இந்த தரிசன வார்த்தை இதுதான் என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி உன் குடும்பத்தில் நீ மட்டும் இல்லைனா உன் குடும்பத்தின் மேல சத்ருவின் கை என்றோ ஓங்கி இருக்கும் நீ மற்றவர்களுக்கு ஒருவேளை மற்றவர்கள் உன்னை ஒருவேளை பாரமா என்னலாம் உன்னை உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லை என்று கூட சொல்லலாம் இந்த நாளில உன்னை நோக்கி வருகிற கர்த்துடைய வார்த்தை கேள் ஆமே அது நீ ஏன் நான் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் இப்படி நான் வாழ்ந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் என்று முறையிடாதே புலம்பாதே இந்த நடுவில் இந்த குடும்பத்தின் நடுவில் இந்த வாயில் நிலத்தின் நடுவில் உன்னை கர்த்தர் கிருபை தந்து நிற்க வைக்கிறதே நீ விழுவதற்கல்ல உன் குடும்பத்துக்கு விரோதமாக மடங்கடிக்க பண்ணுவதற்காக எல்லாரும் ஓடுவாங்க எல்லாரும் ஓடுவாங்க நீ ஓடாத ஏன் ஒரு எனக்கு இப்படி ஒரு இந்த ஒரு குடும்பத்துல இல்ல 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 முறையிடாது புலம்பாது